قال الله سبحانه وتعالى: قولا له قولا لينا لعله يتذكر أو يخشى. صدق الله المولانا العليم. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, வரலாற்றிலே ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபியாக ஆகி அந்த சமுதாயத்தை திருத்துவதற்கெல்லாம் முன்பு ஒரு நபி பிறக்கப் போகிறார் அப்படின்ற செய்தி கேட்டவுடனே ஃபிரௌன் அங்கே பிறந்த எல்லா குழந்தைகளையும், ஆண் குழந்தைகளையும் கொல்லத் தொடங்குகிறான். 1000த்திற்கும் மேற்பட்ட குழந்தைகள் கொல்லப்பட்டார்கள். இந்த ஃபிரௌன் அல்லாஹ் இல்லை என்று சொல்லவில்லை, நான் தான் அல்லாஹ் என்று சொன்னான். அனரப்புக்கும் அலா, நான் தான் பெரிய இறைவன் என்று நான் அவன் பிரகடனப்படுத்தினான். இந்த ஃபிரௌனை பார்த்துத்தான், இந்த ஃபிரௌனுக்கு அழைப்பு விடுப்பதற்கு ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அனுப்புகின்ற போதுதான் இந்த வார்த்தை வருகிறது, கூலாலஹு கௌலன் லையினல் லஅல்லஹு யததக்கரு யக்ஷா. ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் இரண்டு பேரையும் அழைத்து அல்லாஹ் சொல்லுகின்றான், நீங்கள் இரண்டு பேரும் போய் அவரிடத்துல, ஃபிரௌனிடத்தில் பேச வேண்டும். 1000 குழந்தைகளை கொன்றவன், தானே அல்லாஹ் என்று அறிவித்தவன், அல்லாஹுவிற்கு எதிராக வாழ்ந்தவன். ஆனால் பேச்சு, உங்கள் பேச்சு எப்படி இருக்கணும்னா மென்மையாக பேசணும், இலகுவாக நளினமாக பேச வேண்டும் என்று அல்லாஹ் அனுப்பி வைக்கிறான். அப்படியானால் இஸ்லாம் எவ்வளவு ஒரு நளினத்தன்மை கொண்டது என்பதை நாம் புரிகின்றோம். எதிர்க்கின்ற எதிரிகளிடத்திலே கூட நீங்கள் பேச்சு நயமானதாக இருக்க வேண்டும் என்று பேசுகிற போது, பொதுவாக ஒரு முஸ்லீம் ஒரு இன்னொரு முஸ்லீம் இடத்திலோ, ஒரு முஸ்லீம் இன்ன பிற மக்களிடத்திலோ தன் பேச்சுவார்த்தைகளை எப்படி அமைத்துக் கொள்ளுவார்? கூலு லின்னாசி ஹுஸ்னா, மக்களிடத்திலே நீங்கள் அழகானதை சொல்லுங்கள். அப்படியானால் இஸ்லாம் எவ்வளவு ஒரு நளினத்தன்மை கொண்டது என்பதை நாம் புரிந்து கொள்ளுகிறோம். இந்த இஸ்லாம் தான் தீவிரவாதத்திற்குரியதா? இந்த இஸ்லாம் தான் பயங்கரவாதத்திற்குரியதா? இன்னொருவருடைய மனதை புண்படுத்தாதவாறு நளினமாக பேசுங்கள் என்று சொல்லுகின்ற போது பிற மதம் சார்ந்த விஷயங்களிலே இஸ்லாம் தலையிடுமா என்றெல்லாம் நாம் யோசித்து பார்க்க வேண்டும். வலா தசுப்புல்லதீன யதுஊன மின் தூனில்லா, அல்லாஹ் அல்லாத எந்த கடவுளையும் நீங்கள் திட்டக்கூடாது என்று குர்ஆன் குறிப்பிடுகிறது.
அந்த கடவுள்களை விமர்சிக்கவே கூடாது என்று சொன்னால் கடவுள் வழிபாட்டு தலங்களை இஸ்லாமியர்கள் இடித்திருக்க வாய்ப்புண்டா? அந்த கடவுள் குறித்து குறை பேசக்கூடாது என்று குர்ஆன் முஸ்லிம்களுக்கு கட்டளை பிறப்பிக்கிறது என்று சொன்னால் நீங்கள் யோசித்து பாருங்கள், எவ்வளவு பெரிய பொய் பிரச்சாரங்கள். முஸ்லிம்கள் அதை இடித்தார்கள், இதையெல்லாம் மாற்றி அமைத்தார்கள் என்றெல்லாம் கடுமையான ஒரு பொய் பிரச்சாரத்தை நாம் பார்க்கிறோம். எத்தனையோ சேதப்படுத்துதல்களுக்கு பின்னணியில முஸ்லிம் மன்னர்கள் பெயர்களை சேர்க்கிறார்கள். ஆனால் உண்மையில் ஒவ்வொரு இஸ்லாமிய மன்னரும் அவர் ஆட்சி காலத்தில் பிற மத மக்களுக்காக வேண்டி அவர் கட்டி கொடுத்த ஆலயங்களின் கணக்கு நம்மிடத்தில் இருக்கிறது. இன்ன பிற சமூகத்தின் வழிபாட்டு தலங்களுக்காக அவர்கள் மானியங்களாக எழுதி கொடுத்த நிலங்களின் பட்டியல்கள் உண்டு. இஸ்லாம் அப்படித்தான் எல்லோரையும் அரவணைத்து வாழுகின்றது ஒரு பண்பை எந்த மக்களுக்கு மத்தியிலே போதித்தது. எனவே இஸ்லாம் என்று சொன்னாலே அழகிய வார்த்தை தான். கூலு கௌலன் சதிதா, நேரான வார்த்தைகளை பேசுங்கள், மக்களிடத்தில் அழகிய வார்த்தைகளை பேசுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை எதிர்க்கிற எதிரிகளிடத்திலும் அப்படித்தான் பேசினார்கள். இஸ்லாத்திற்கு எதிராக செயல்பட்டவர்களிடத்திலும் பெருமானாரின் பேச்சு அப்படித்தான் இருந்தது. எனவே இஸ்லாம் எந்த ஒரு நேரத்திலும் வன்முறையை ஆதரிக்கின்ற மார்க்கம் அல்ல, கடினத்தன்மை கொண்ட மார்க்கம் அல்ல. மக்களின் மனங்களை வென்றெடுப்பதற்கு அழகிய குணங்களைத்தான் முன்னிறுத்த சொல்லுகிறது. யோசித்து பாருங்கள், ரசூலுல்லாஹ் காலத்தில் இஸ்லாத்துக்குள்ளே வந்தவங்கெல்லாம் இல்லை மிரட்டி வருவதற்கு உள்ள ஆள்களா? ஹதரத் உமர் ரலியல்லாஹுவை யார் மிரட்ட முடியும்? ஹதரத் ஹம்சா ரலியல்லாஹுவை யார் மிரட்டி விட முடியும்? பல போர்க்களங்களில் வெற்றி வாகை சூடி நின்ற தளபதி ஹாலித் பின் வலீத் எப்படி இஸ்லாத்துக்குள்ளே வருகிறார்கள்? அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபுத்திஹத்தில் மக்கத்து பி அஹ்லாக், மக்கா அழகிய நற்குணங்களால் வெற்றி கொண்டது என்று சொன்னார்கள். நற்குணம்தான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை. இஸ்லாமிய பிரச்சாரம் வென்றதற்கு காரணம் வாள்முனைகளோ வேல்முனைகளோ அல்ல, எளிமையான அந்த பண்புகள் தான் அவர்களை இஸ்லாத்தின் பக்கம் வரவழைத்தது. ரசூலுல்லாஹ் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்யணும் போகணும்னு முடிவெடுத்துட்டாங்க. கடைசியாக ஒரு தடவை காபத்துல்லாவுக்குள்ளே போய் தொழுது விட்டு போகலாம்னு நினைக்கிறார்கள். அன்றைக்கு காபத்துல்லா உள்ளே போவது என்பது வழக்கத்தில் இருக்கிறது. அவர் விடமாட்டேன்னு சொல்றார் அந்த காபத்துல்லாவின் பணியாளர். ரசூலுல்லா ஒரே ஒரு தடவை உள்ளே போயிட்டு வரேன்னு சொல்கிறாங்க. அவர் விடுவதாக இல்லை. எப்போதும் ஊர்லேருந்து வந்தால் காபத்துல்லாவுக்கு வர்றது ரசூலுல்லாவுடைய வழக்கம். எங்கள் ஊருக்கு போகிறதா இருந்தாலும் காபத்துல்லாவுக்கு போயிட்டு தான் போவாங்க. இப்போ மிகப்பெரிய ஒரு ஹிஜ்ரத் பயணம், கடைசியாய் காபத்துல்லாவுக்குள்ளே பிரவேசிக்க வேண்டும் என்பது பெருமானாரின் ஆசை. முடியாதுன்ட்டார் உஸ்மான், மறுத்து விட்டார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்களில் கண்ணீர் சொரிய காபாவிலிருந்து விடை பெற்றார்கள். உங்களிருந்து நான் பிரிவது எனக்கு ரொம்ப வருத்தம் அளிக்கிறது என்று காபாவை பற்றி பேசினார்கள். இந்த மக்கள் மட்டும் என்னை விரட்டாமல் இருந்தால் இந்த மக்கா நகரத்திலிருந்து நான் போகவே மாட்டேன் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பேசிவிட்டு போகிறார்கள். சில ஆண்டுகளில் மக்கா வெற்றி கொள்ளப்படுகிறது. காபத்துல்லாவின் சாவி ரசூலுல்லாஹ் கைக்கு வந்துருச்சு. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளே வருகிறார்கள், காபத்துல்லாவுக்குள்ளே உள்ளே போகிறார்கள், அங்கே அதை சுத்தப்படுத்துகிறார்கள். எல்லாருக்கும் ஆசை வந்துச்சு. இது வரைக்கும் ஐயாமுல் ஜாஹிலியா, இப்போது இஸ்லாமிய ஆட்சி இங்கே வருகிறது. இஸ்லாமிய ஆட்சிக்கு கீழே இந்த சாவி யார் கையிலே தரப்படும்? எல்லோருக்கும் ஆசை. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வளவு காலமாக இந்த காபத்துல்லாவை பூட்டி இதை திறந்து இதற்கு பணி செய்து கொண்டிருந்த அந்த உஸ்மான் எங்கேன்னு கேட்டாங்க. அவர் பழைய ஞாபகம் அவருக்கு இருக்கு. ரசூலுல்லாவை ஒரு நாள் நைட்டில் உள்ளே வரேன்னு சொன்னப்ப உள்ளே வரக்கூடாதுன்னு விரட்டி விட்டோமே, இப்போ ஒட்டுமொத்த மக்காவுக்கும் அவர்கள் தான் அதிபதி. இப்போ என்ன நடக்க போகுதோன்னு ஒரு ஓரமாக நின்றுருக்கார். என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. அவரை கூப்பிட்டாங்க ரசூலுல்லா. பயந்து போய் அவர் வந்தார். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த காபத்துல்லாவின் சாவி உங்கள் கையில் தான் இருக்கும். இதுவரை நீங்கள் பார்த்தீர்கள், இனியும் நீங்கள் தான் அதை பொறுப்பெடுத்துக் கொள்வீர்கள். ஏன்? உங்கள் தலைமுறை தான் இந்த காபத்துல்லாவின் சாவியை வைத்திருக்கும். எவ்வளோ பெரிய உத்தரவாதம். இஸ்லாமிய ஆட்சி நடந்து இங்கே ஏற்பட்டு விட்டாலும் இதற்கு முன்பு என்ன இருந்ததோ அதுதான் நடக்கப் போகிறது. உங்களிடமிருந்து எனக்கு பிறகு யாராவது இந்த காபாவின் இந்த பராமரிப்பின் உரிமையை உங்களிடமிருந்து பறித்தால் அவர்கள் அநியாயக்காரர்கள். உங்களுக்கு தான் இந்த சாவி என்று அவர்கள் கையில் ஒப்படைத்தார்கள். ரசூலுல்லாவுடைய இந்த குணம், முன்னால் நம்மை பகைத்து விட்டவர்களுக்கு எதிராக நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிற போது கொஞ்சம் வார்த்தைகளையாவது பேசி விடுவது உண்டு. குறைந்தபட்சம் வார்த்தைகள் இல்லையா, செயல்பாடுகளிலாவது வெளிப்படுத்தி விடுவதுண்டு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த மென்மையான போங்கு, உடனே அவர் இஸ்லாத்துக்குள்ளே வந்தார். பெருமானாரின் கரத்தை பிடித்து மார்க்கத்தை தழுவினார். இன்னைக்கும் அவர்கள் கையில சாவி இருக்கிறது என்று பார்க்கிறோம். இஸ்லாம் வெற்றி கொள்ளப்பட்டது இது போன்ற நற்குணங்களால், நல்ல பேச்சுக்களால், நல்ல பண்புகளால் என்பதுதான் நமக்கு இஸ்லாம் கற்றுத்தந்திருக்கின்ற உயர்ந்த பண்பாடுகளாக இருக்கின்றன. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா உயர்ந்த பண்பாடுகளின் மூலம் இஸ்லாத்தை வளர்க்கின்ற நல்ல தௌஃபீக்கை நமக்கு நல்குவானாக. சுப்ஹான்.